கடந்த சில மாதங்களாக நாட்டில் நிலவும் வறட்சியினால் 10 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வடமாகாணத்தைச் சேர்ந்த 4,62,815 பேர் நீர் தட்டுப்பாட்டை எதிர்நோக்கியுள்ளனர்.
வடமாகாணத்தின் 5 மாவட்டங்களில் முல்லைத்தீவு மக்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. மாவட்டத்தில் 1,15,308 பேர் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். இடர் முகாமைத்துவ நிலையத்தின் தகவல்களுக்கு அமைய முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறைப்பற்று, புதுக்குடியிருப்பு, ஒட்டுச்சுட்டான், துணுக்காய், மாந்தை கிழக்கு மற்றும் மணலாறு ஆகிய பகுதிகளே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. மாந்தை கிழக்கு பகுதியில் 2,126 குடும்பங்களைச் சேர்ந்த 6,684 பேர் வறட்சியினால் நீர் தட்டுப்பாட்டை எதிர்கொண்டுள்ளனர். இந்த பகுதியில் உள்ள வன்னிவிளான்குளம், கொல்லவிளான்குளம், கரும்புள்ளியான், நெட்டான்கண்டல், சிராட்டிக்குளம், செல்வபுரம், பாண்டியன்குளம், அம்பாள்புரம் உள்ளிட்ட பல பகுதிகளும் வறட்சியினால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன.
கிணத்துல ஒரு சொட்டு தண்ணியும் இல்லை. மாடுகள் குடிக்கிறது கூட ஒரு இடங்கள்ல தண்ணி இல்லை. மரக்கறியும் விலை கூட. என்னத்தை வாங்கி நாங்கள் சாப்பிட்றது, என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரிய இல்லை. முல்லைத்தீவு மாவட்டத்துக்கும் ஏதாவது நீங்கள் எங்களோட வறட்சிக்காக ஏதாவது எங்களுக்கு உதவி செய்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் உயிர் வாழ்றதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த கிணறும் முற்றாக அடிமட்டத்துக்கு நீர் வற்றி போய்விட்டது. எனது கணவருக்கும் கிட்னி வருத்தம். இப்படி இருந்து நான் இந்த இரண்டு சின்ன பிள்ளைகளை வைத்துக்கொண்டு இந்த தோட்டத்தை நம்பித்தான் பிழைத்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த பயிர்கள் எல்லாம் கருகிய நிலையில் காணப்படுகின்றது.
நாட்டின் சில பகுதிகளில் தற்போது கடும் மழை பெய்கின்ற போதிலும் வடக்கு கிழக்கில் தொடர்ந்தும் வறட்சி நிலவுகின்றது.